சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பல முக்கியமான நிறுவனங்கள் வந்துட்டு தமிழ்நாட்டை புறக்கணித்து ஆந்திரா மாநிலத்திலும் கர்நாடகா மாநிலத்திலும் தன்னுடைய ஆலைகளை எத்தகைய முதலீடுகள் உள்ளே வந்திருக்கு, எத்தகைய முதலீடுகள் வாசல் வரை வந்து உண்மையிலே தமிழ்நாடு வளர்ச்சி பாதையில் செல்கிறதா, அதற்கான முதலீடுகள் ஆகஸ்ட் மாதம் தூத்துக்குடியில் அமைக்க போகிறதா சொன்ன அந்த ஆலை ஏன்? இதே போல் ஃபாக்ஸ்கான், அமர்ராஜா பேட்டரிஸ், லென்ஸ்கார்ட், அதுக்கப்புறம் ஏத்தர் எனர்ஜி, இந்த மாதிரி நிறைய நிறுவனங்களை நாம் ரெண்டாயிரத்தி முப்பதில் வந்துட்டு தமிழ்நாட்டை ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரமாக உயர்த்தணும் அப்படின்ற தொடர்ச்சியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல்வேறு இடங்களை குறிப்பிட்டு வர்றார். ஆலைகள் வந்து முதலீடுகள் குவிந்து இங்கே வேலைவாய்ப்புகள் அதிகரித்தா மட்டும்தான் இது சாத்தியம். TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சமூகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை அதோடைய பின்னணி தகவல்களோடு சேர்த்து நம்ம தொடர்ச்சியாக ஒரு வீடியோக்களாக பதிவு பார்த்துட்டு வரோம். அந்த வருஷத்தில் இன்னும் நான் பார்க்க இருக்கிறது என்னென்னா, தொழில் முதலீடுகளை வெளிநாட்டிலேருந்து நேரடி முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏராளமான வெளிநாட்டு பயணங்களை சமீபத்தில் கடந்த நான்கு வருஷத்தில் மேற்கொண்டார். அதில் ஒரு பத்து லட்சம் கோடி அளவுக்கு முதலீடுகள் திரட்டப்பட்டதாக தமிழ்நாடு அரசு சார்பில் சொல்லப்பட்டது. ஆனால் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பல முக்கியமான நிறுவனங்கள் வந்துட்டு தமிழ்நாட்டை புறக்கணித்து ஆந்திரா மாநிலத்திலும் கர்நாடகா மாநிலத்திலும் தன்னுடைய ஆலைகளை, முதலீட்டு மையங்களை நிறுவக்கூடிய சம்பவங்களை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உண்மையிலே இதில் என்னெல்லாம் நடக்குது, எத்தகைய முதலீடுகள் உள்ளே வந்திருக்கு, எத்தகைய முதலீடுகள் வாசல் வரைய வந்து வெளியேறி இருக்கு, இதை பற்றி ஒரு தொகுப்பை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்தியாவில் மிக முக்கியமான உற்பத்தி மாநிலங்கள் அப்படின்னு பட்டியல் எடுத்துட்டிங்கன்னா மகாராஷ்டிரா, குஜராத், தமிழ்நாடு அப்படின்னு சில மாநிலங்கள் நம்ம பட்டியலிடலாம். அதுலேயும் குறிப்பாக தொழில் வளர்ச்சியில் தமிழ்நாடு மிகவும் முன்னேற்ற பாதையில் போயிட்டு இருக்குன்னு மத்திய அரசுடைய புள்ளி விவரங்களை வச்சுக்கிட்டு மாநில அரசு சமீபத்தில் ஒரு புள்ளி ஒரு பட்டியலை வெளியிட்டாங்க. அதே போல் வெளிநாடுகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்துட்டு துபாய்க்கு போயிருந்தார், இங்கிலாந்துக்கு போயிருந்தார், ஜெர்மனிக்கெலாம் போயிருந்தாங்க. இங்கெல்லாம் போயிட்டு வெளிநாட்டு முதலீடுகளை நாங்கள் ஈர்த்துட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரியான ஒரு பட்டியலையும் அவங்க வெளியிட்டாங்க. அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் அமைய வேண்டிய சில ஆலைகள் இங்கிருந்து வெளியேறி ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்திலையும் ஆந்திர மாநிலம் குப்பத்திலையும் தங்கள் ஆலைகளை நிறுவக்கூடிய வேலைகளை ஆரம்பிச்சிருக்கிற தகவல்கள் வந்துட்டு கொஞ்சம் கவலை தருது. இது கண்டிப்பாக ஒரு அரசியல் வாக்கு வங்கி, இதை தாண்டி உண்மையிலே தமிழ்நாடு வளர்ச்சி பாதையில் செல்கிறதா, அதற்கான முதலீடுகள் உரிய முதலீடுகள்லாம் வந்து சேருதான்றதை ஒரு தமிழ்நாட்டின் குடிமகனாக நம்ம சீர்தூக்கி பார்க்க வேண்டிய நேரத்தில் இருக்கோம். தென்கொரியாவை சேர்ந்த ஹுவான்சங் என்டர்பிரைசஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம் வந்துட்டு தூத்துக்குடியில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபது கோடி மதிப்பீட்டில் வந்து தோல் அல்லாத காலணி உற்பத்தி ஆலையை வந்துட்டு அமைக்க போகிறதா ஆகஸ்ட் மாதம் சொல்லியிருந்தாங்க. ஒரு மூணு நா மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி தான் வச்சிங்களேன். அந்த ஆலை வரும் பட்சத்தில் கிட்டத்தட்ட பதினேழாயிரத்துலேருந்து இருபதாயிரம் பேருக்கு நேரடியாக வேலைவாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றது சொல்லப்பட்டது. ஆனால் இப்போது அந்த ஆலை தமிழ்நாட்டில் அமையலை.
ஏன்னா இதே நவம்பர் மாதம் பதினாலு பதினைஞ்சாம் தேதி வாக்கில் ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் இந்திய தொழில் கூட்டமைப்பு சிஐஐ சார்பாக அங்கே ஒரு உச்சி மாநாடு நடக்குது. அந்த உச்சி மாநாட்டில் பேசின ஹாங்சங் என்டர்பிரைசஸ் நிறுவனத்தை சேர்ந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஆந்திர மாநிலம் குப்பம் அந்த பகுதியில் எங்களுடைய இந்த ஆலையை அமைக்க போகிறோன்னு சொல்கிறாங்க. இப்போ ஆகஸ்ட் மாதம் தூத்துக்குடியில் அமைக்க போகிறதா சொன்ன அந்த ஆலை ஏன் நவம்பர் மாதம் இங்கேருந்து புறப்பட்டு ஆந்திராவின் விசாகப்பட்டினம் ஆந்திராவின் குப்பத்தை நோக்கி நகர்ந்திருக்கு? இதுக்கு என்ன காரணம்? தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய போகிறதா சொன்னவங்க இங்கேருந்து வெளியேறும் பட்சத்தில் அதுக்கு அந்த இடத்துல கையகப்படுத்துறதுல சிக்கலா, இல்லாட்டி இங்கே மனித வளம் இல்லையா, இல்லை இங்கே தொழில் வளம் இல்லையா, இங்கே நீர் வளம் இல்லையா, எந்த காரணத்துக்காக ஒரு நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் பேருக்கு வேலையை தரக்கூடிய ஒரு ஆயிரத்தி எழுநூறு கோடி மதிப்பீட்டிலான முதலீட்டில் வரக்கூடிய ஒரு ஆலை போவதை நம்ம அவ்வளோ எளிதாக நம்ம வந்துட்டு விட்டுற முடியாது. அதுக்கான காரண காரியங்களை அலசினா மட்டும்தான் ஏன் அது போச்சுன்றது தெரிஞ்சுக்க முடியும். இனிமேல் அத்தகைய நிறுவனங்கள் போகாமல் இருக்கிறத பற்றி நம்ம உறுதிப்படுத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பையும் உருவாக்க முடியும். இது ஏதோ ஒரே ஒரு ஹாங்சாங் நிறுவனம் அப்படின்ற மாதிரி மட்டும் கிடையாது. இதே போல் ஃபாக்ஸ்கான், அமர்ராஜா பேட்டரிஸ், லென்ஸ்கார்ட், அதுக்கப்புறம் ஏத்தர் எனர்ஜி, இந்த மாதிரி நிறைய நிறுவனங்களை நாம் சொல்ல முடியும். அதுவும் ரொம்ப சமீபத்தில் தான் அவங்க இங்கேருந்து நாங்கள் தமிழ்நாட்டில் ஆலை அமைக்காமல் நாங்கள் வந்துட்டு பிற மாநிலங்களை போகிறோம், குறிப்பாக ஆந்திராவுக்கு போகிறோம் அப்படின்னு நாங்கள் நகர்ந்துகிட்டே வராங்க. தைவானை சேர்ந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனம் வந்துட்டு செமிகண்டக்டர், இன்றைய தேதிக்கு உலகத்தில் மிக முக்கியமான மின்னணு பொருள்னு பார்த்தீங்கன்னா செமிகண்டக்டர் தான். அதை வந்துட்டு இந்திய தைவானிய ஒரு கூட்டு முயற்சியாக வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே கால் லட்சம் ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டில் வந்துட்டு ஆரம்பிக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. அதில் ஒரு இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கான நிலம் ஒதுக்கீடு செய்வதில் ஏதோ சிக்கல் எழுந்ததுனால இப்போது அந்த ஆலை வந்து குஜராத் மாநிலத்துக்கு போயிடுச்சு. அப்படின்னு தமிழ்நாட்டில் ஒரு செமிகண்டக்டர் ஆலை இருக்கும் பட்சத்தில் இங்கே ஒரு முப்பதாயிரம் பேருக்கு வேலை கிடைச்சிருந்தா அது எவ்வளோ நல்லா இருந்திருக்கு. எத்தனை நூறு பொறியியல் கல்லூரிகளுக்கு எத்தனை லட்சம் மாணவர்கள் ஆண்டுதோறும் வெளியே வராங்க, அவங்களுக்கான ஒரு வேலை வாய்ப்புன்றது ஒரு குதிரை கம்பாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் வரக்கூடிய ஆலைகள் வெளியேறுவது எந்த விதத்தில் சரி? இதே போல் தான் ஃபாக்ஸ்கான் வந்துட்டு நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வந்துட்டு ஆப்பிள் ஐஃபோன் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய ஒரு ஒரு ஆலை வந்து தமிழ்நாட்டில் நிறுவனத்துக்காக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. கடைசியில் என்னாச்சுன்னா அது இப்போ கர்நாடகாவுக்கு போயிருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதில் வந்துட்டு தமிழ்நாட்டை ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரமாக உயர்த்தணும் அப்படின்ட்டு தொடர்ச்சியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல்வேறு இடங்களை குறிப்பிட்டு வர்றார். ஆலைகள் வந்து முதலீடுகள் குவிந்து இங்கே வேலைவாய்ப்புகள் அதிகரித்தா மட்டும்தான் இது சாத்தியம். ஆனால் இங்கு வரக்கூடிய ஆலைகள் அவ்வப்போது வெளியேறிட்டே இருக்கிறது எந்த ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரம் என்பது வெறும் வெற்று முழக்கமாக போயிடக்கூடிய ஒரு ஆபத்தை தான் காட்டுது. குறிப்பாக இந்த செமிகண்டக்டர் பற்றி பேசும்போது அது ஒன்றரை லட்சம் கோடி முதலீடுன்றது ஒரு லட்சம் பேருக்கு நேரடியாக வேலை வாய்ப்பு கூட கொடுத்துருக்க கூடும். ஏன்னா செமிகண்டக்டர் அவ்வளோ பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா குஜராத்தில் தோலவீரா அப்படின்ற இடத்துல அதுக்குன்னு ஒரு சிறப்பு பொருளாதார மண்டலத்தை கொடுத்துருக்காங்க. அங்கே அத்தனாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே என்னமோ அது தன்னுடைய செயல்பாட்டுக்கு வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் அந்த ஆலைகள் வந்திருந்தால் அது எவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பாக இங்குள்ள இளைஞர்களுக்கு இருந்திருக்கும். கடந்த அக்டோபர் மாதம் வந்து முதலமைச்சர் தரப்புலேருந்து ஒரு அறிவிப்பு வெளியானது. ஒரு பதினைந்தாயிரம் கோடி முதலீட்டை ஃபாக்ஸ்கான் வந்து நிறுவனம் வந்துட்டு தமிழ்நாட்டில் செய்ய இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அது வந்து கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கான தலைமை செயல் அதிகாரி ராபர்ட் வூ அப்படின்ற ஒரு ஃபாக்ஸ்கான் அவர் வந்துட்டு அதை மறுத்து நாங்கள் அப்படி எதுவும் செய்யலை அப்படின்ற மாதிரியும் ஒரு விளக்கத்தை கொடுத்துருந்தார். இது எந்த விதத்துலேயும் இந்திய தமிழ்நாடு தொழில்துறை ஒரு வளர்ச்சி பாதையில் செல்வதற்கான அறிகுறியாக இது நம்ம எடுத்துக்க முடியாது. அதே போல் நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு பெயர்னா கூகுள், சுந்தர் பிச்சை. ஆனால் அந்த கூகுளுடைய மேம்படுத்தப்பட்ட ஏஐ அந்த தரவு டேட்டா சென்டர் வந்துட்டு அவர் தமிழராக இருந்தும் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பதினைந்து பில்லியன் டாலர் அந்த தொகை அவ்வளோ பெருசு. அந்த தொகையை அவர் ஆந்திர மாநிலத்தில் விசாகப்பட்டினத்தில் போயிட்டு நிறுவுறாரு. அந்த இடத்துல அதுக்கான அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு. இன்னும் சில ஆண்டுகள் அது நடைமுறைக்கு வரும்போது பல்லாயிரம் பேருக்கு இது வேலைவாய்ப்பு தரும். பல்லாயிரம் கோடி வந்துட்டு அந்த மாநிலத்துக்குள்ளே நேரடி வெளிநாட்டு முதலீடாக அது புழங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. சுந்தர் பிச்சை ஒரு தமிழராக இருந்தும் தமிழ்நாட்டில் பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்தும் கூட அவரை இந்த மையத்தை இந்த இடத்துல தமிழ்நாட்டுக்குள்ளே அமைப்பதற்கான அந்த பேச்சுவார்த்தை எந்த இடத்துல சுணக்கமாச்சு, இல்லை எந்த இடத்துல நடக்கவே இல்லை, ஏன் அது நடக்கவே இல்லை என்ற கேள்விகள் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. ஏன்னா முதலீட்டின் தொகை மாபெரும் மாபெரும் தொகை, அதனால் கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளும் ரொம்பவே பெரிது. இந்த ஒரு பொன்னான வாய்ப்பை தமிழ்நாடு தவற விட்டுடுச்சோ அப்படின்னு தான் யோசிக்க தோணுது. அதே போல் தமிழ்நாடு அரசு வந்துட்டு தொடர்ச்சியாக இந்த இவி எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ் மின்சார வாகனங்களுக்கு முக்கியத்துவம் தரதும், சுற்றுச்சூழலுக்கு உகந்த மரபுசாரா ஒரு போக்குவரத்து சாதனங்களை உருவாக்குவதற்கு மின்சார வாகனங்கள் ரொம்ப முக்கியமானவைன்னு சொல்லிகிட்டே வராங்க. அப்படி மின்சார வாகனங்களுக்குன்னா அவை செயல்படுவதற்கு இயங்குவதற்கு பேட்டரிகள் மின்கலன்கள் ரொம்ப முக்கியமானது. அமர்ராஜா பேட்டரிஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஸ்டார்டிங்லேயே தமிழ்நாட்டுக்குள்ளே வர இருந்தது. அது எதனாலேயோ இன்னும் அந்த ஆரம்பக்கட்ட பணிகளோடு நின்று போச்சு. அதுக்கு பிறகு அது ஏன் நடக்கவே இல்லைன்னு தெரியவே இல்லை. ஒரு பக்கம் நாம் வந்துட்டு மின்சார வாகனங்களை உற்பத்தி செய்யணும்னு நினைக்கும் போது அவை இயங்குவதற்கான மின்கலன்கள், பேட்டரிக்கான கம்பெனி, அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம ரெடி பண்ணால் மட்டும்தான் அது. ஏன் தமிழ்நாட்டுக்குள்ளே அமர்ராஜா வந்துட்டு அதனுடைய ஆலையை வந்து விரிவாக்கம் செய்யலை, ஏன் வந்து அது அதிகப்படியான முதலீடு ஏன் செய்யலைன்ற ஒரு கேள்வி நாம் முன்வைக்க வேண்டியதாக இருக்குது. அதே போல் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய லென்ஸ்கார்ட் இப்போ தெலுங்கானாவுக்கு போயிருக்கு. ஏன் இங்கே கண்ணாடி உற்பத்தியோ இல்லை கண்ணாடி உற்பத்தியோ இந்த இடத்துல தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூரில் பல்வேறு ஆலைகள் இருக்குது, அப்போ அதையும் நாம் இங்கே இடத்துல கையகப்படுத்திருக்கலாமே, ஏன் வரல? அதே போல் சிங்கப்பூரை சேர்ந்த செம்காப்ன்ற நிறுவனம் ஒரு பதினைந்தாயிரம் கோடி முதலீட்டில் தமிழ்நாட்டில் ஆலை தொடங்கி இருந்தது. ஆனால் இது இப்போ குஜராத்துக்கு போயிருக்கு. குஜராத்துக்கு எல்லா மாநிலங்களும் போகுதுன்றப்போ மாநில அரசு மத்திய அரசு வந்துட்டு தங்களுடைய மாநிலமாக சொந்த மாநிலமாக குஜராத்தை கருதுறதுனால அந்த இடத்துல கூடுதல் வசதி வாய்ப்புகளை தொழில் மண்டலம் உருவாக்கி தருதுன்ற மாதிரி வச்சுக்கிட்டாலும் கூட தமிழ்நாட்டில் அதுக்குண்டான அத்தனை நிலவியலும் மனித வளமும் எல்லாமே இருக்கும்போது அதுக்கான சிறப்பு பொருளாதார மண்டலங்களும் தர தயாராக இருக்கும்போது நாம் அதை பிட் பண்ணி நமக்கான நம்ம மண்ணுக்கு கொண்டு வருவதற்கான வேலைகளில் நம்ம எங்கே தவற விடுறோம் அப்படின்றதான ஒரு அடிப்படையாக நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கு. அதே போல் கொரோனா காலகட்டம், இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது எம்எஸ்எம்இ சிறு குறு தொழில் நிறுவனங்கள் வந்துட்டு பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டது. அதன் பிறகு சீரான இடைவெளியில் கொஞ்சமாக மீண்டு வரக்கூடிய காலகட்டத்தில் கடந்த நான்காண்டுகளில் ஒன்பதாயிரம் அளவு எண்ணிக்கையிலான சிறு குறு நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் மூடப்பட்டிருக்கிறதா இந்த உதய் போர்ட்டல் மத்திய அரசுடைய தரவு அந்த விஷயங்கள்லாம் சொல்கிறது வந்துட்டு அப்படின்னா அந்த நிறுவனங்கள் ஏன் மூடப்பட்டது, அவங்களுக்கான முதலீடுகள், அது அவங்களுக்கான வேலைவாய்ப்புகள் எந்த இடத்துல குறையுது அப்படின்றத நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் தமிழ்நாடு மீண்டும் வளர்ச்சி பாதைக்கு திரும்புவதற்கான பணிகளை நாம் நோக்கி திரும்புகிறோம்னு அர்த்தம். வெறுமனே இது அரசியலை தாண்டி தமிழ்நாட்டு இளைஞர்கள், அவருடைய வாழ்வாதாரம், அவங்களுடைய வேலைவாய்ப்பு, ஒன் ட்ரில்லியன் பொருளாதாரம், இப்படி பல்வேறு அளவுகளில் பார்க்கும்போது தமிழ்நாட்டிலிருந்து குஜராத்துக்கோ ஆந்திராவுக்கோ தெலுங்கானாவுக்கோ கர்நாடகாவுக்கோ ஆலைகள் போவது, இடம்பெயர்வது என்பது நாம் எந்த இடத்துல தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அடிக்கடி பெருமிதமாக குறிப்பிடுறார், நாங்கள் நிறைய முதலீடுகள் ஈர்க்கிறோன்ட்டு. உண்மையிலே அப்படி ஈர்ப்பது உறுதியாகும் பட்சத்தில் இந்த ஆலைகள் ஏன் அங்கே போன என்ற கேள்விக்கு அவர் தான் விடையளிக்கணும். இது போன்ற நுணுக்கமான சமூகம் சார்ந்த அரசியல் பதிவுகளை தொடர்ச்சியாக நமது TN TALKS YouTube சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.